போன வீடியோவில் அதிமுகவோட தேர்தல் அறிக்கையை பார்த்தோம். இந்த வீடியோவில் திமுகவோட தேர்தல் அறிக்கையை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள மத்திய அரசு அலுவலகங்கள் தமிழிலேயே செயல்பட இணை ஆட்சி மொழியாக தமிழ் இருக்க சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் கொண்டு வரப்படும். தனிநபர் வருமானம் ரூபாய் 86,689 1.5 லட்சமாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். வேளாண் துறைக்கு தனியாக நிதிநிலை அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். மத்திய அரசின் மொத்த வரியில் 60% மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். வளர்ந்த மாநிலங்கள் மேலும் வளர்ச்சி அடைய தேவையான ஊக்கம் கிடைத்திட மாநிலங்களின் செயல்திறன் அடிப்படையிலும் பாரபட்சமில்லாமல் நிதி பங்கீடு செய்யப்படும். மத்திய நிதிக்குழுவின் அமைப்பும் அதன் பணிகளும் மாநிலங்கள் மன்றத்தால் வரையறுக்கப்படும். தொழிலாளர் ஓய்வூதியம் குறைந்தபட்சம் ரூபாய் 8,000 நிர்ணயிக்கப்படும். பாஜக அரசின் தவறான முடிவுகளால் இன்றைக்கு சிதைந்து போன இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுக்க சிறப்பு அந்தஸ்துடன் கூடிய பொருளாதார வல்லுநர்கள் அடங்கிய உயர்நிலை குழு ஒன்று அமைக்கப்படும். பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு உள்ளிட்ட பெட்ரோலிய பொருட்களின் விலைகளை கட்டுக்குள் வைத்திட நிர்வகிக்கப்பட்ட விலை முறை மீண்டும் கொண்டு வரப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கான மானியத் தொகை வங்கி கணக்கில் திரும்ப செலுத்தப்படும் முறை மாற்றப்பட்டு முன்பு இருந்தது போல் சிலிண்டர் விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்கள் வங்கிகளில் குறைந்தபட்ச தொகை வைக்காத காரணத்திற்காக வசூலிக்கப்பட்ட தண்ட கட்டண தொகைகள் முழுவதுமாக வட்டியுடன் வாடிக்கையாளர்களுக்கு திரும்ப அளிக்கப்படும். சரக்கு மற்றும் சேவை வரி அதிகபட்சமாக 28% வரை இருப்பதால் அனைத்து தரப்பினரும் ஏற்பட்டுள்ள கடும் பாதிப்பை போக்கிட GST வரி விகிதம் உரிய வகையில் மாற்றியமைக்கப்படும். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். 10ஆம் வகுப்பு வரை படித்த 1 கோடி பேர் சாலை பணியாளர்களாக பணியமர்த்தப்படுவார்கள். சிறு மற்றும் குறு விவசாயிகளின் அனைத்து வகை பயிர்க்கடன்களும் முற்றிலுமாக தள்ளுபடி செய்யப்படும். கீழடியில் தொல்லியல் ஆய்வு தொடரப்படும். அங்கேயே அருங்காட்சியகம் அமைக்கப்படும். முல்லை பெரியாறு மற்றும் காவிரி ஆற்றில் மேகதாதுவில் புதிய அணைகள் கட்டும் முயற்சிகள் தடுத்து நிறுத்தப்படும். தென்னிந்திய நதிகள் இணைக்கப்படும். 1976 மத்திய அரசு பட்டியலுக்கு கொண்டு செல்லப்பட்ட கல்வி மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வரப்படும். மாணவர்களின் கல்வி கடன்கள் முழுவதுமாக தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். தனியார் நிறுவனங்களிலும் வேலைவாய்ப்புகளில் இடஒதுக்கீடு கொண்டு வர உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். 10ஆம் வகுப்பு வரை படித்த 50,000 கிராமப்புற பெண்கள் மக்கள் நலப் பணியாளர்களாக பணி அமர்த்தப்படுவார்கள். 1964ஆம் ஆண்டு இந்தியா இலங்கை ஒப்பந்தப்படி இந்தியாவுக்கு திரும்பிய அகதிகள் அனைவருக்கும் தாமதமில்லாமல் இந்திய குடியுரிமை அளிக்கப்படும். கிராமப்புறங்களில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு சிறு தொழில் தொடங்க ரூபாய் 50,000 வட்டியில்லா கடன் வழங்கப்படும்.
உரிமம் முடிந்த பிறகும் வசூலிக்கப்படும் சுங்க கட்டணம் ரத்து செய்யப்படும். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச ரயில் பயணச் சலுகை வழங்கப்படும். சென்னைக்கு அடுத்து மதுரை, திருச்சி, கோவை, சேலத்தில் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும். கஜா புயல் போன்ற இயற்கை பேரிடர்களுக்கான நிவாரணத்திற்கு பட்ஜெட்டில் 0.5 விழுக்காடு நிதி ஒதுக்கப்படும். மேலும் புயல் பாதிப்புக்குள்ளாகும் அனைத்து பகுதிகளிலும் நிரந்தர பாதுகாப்பு இல்லங்கள் அமைக்கப்படும். கடலோர சமுதாய மக்களை இயற்கை சீற்றத்திலிருந்து பாதுகாத்திட புதிய சட்டம் கொண்டு வரப்படும். கார்ப்பரேட் நிறுவனங்கள் மூலம் குறைந்தபட்ச ஊதியம் ரூபாய் 10,000 என்ற அடிப்படையில் வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும். சமூக வலைதளங்களில் ஆபாச படங்களை அனுப்புபவர்களை தண்டிக்க தனி சட்டம் கொண்டு வரப்படும். காவிரி டெல்டா பகுதியில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்கள் அமைக்கப்படும். நீர்வளத்தையும் நிலத்தையும் பாதிக்கும் மீத்தேன், நியூட்ரினோ, ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு தடை விதிக்கப்படும். விவசாய தொழிலாளர்களுக்கு தேவையான கருவிகள் இலவசமாக வழங்கப்படும். மேலும் குறைந்தபட்ச வேலை நாட்களின் எண்ணிக்கை 150ஆக உயர்த்தப்படும். வேலையில்லாத திண்டாட்டத்தை போக்க கடந்த 5 ஆண்டுகளாக காலியாக உள்ள மத்திய மாநில அரசு அலுவலக காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். கடந்த 11 ஆண்டுகளாக முடங்கி வைக்கப்பட்டுள்ள சேது சமுத்திர திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும். பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேரை மனிதாபிமான அடிப்படையில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அண்மையில் உயர்த்தப்பட்ட கேபிள் கட்டணம் முன்பு இருந்தது போல் குறைக்கப்படும். பாலியல் தொழில், உடல் உறுப்புகளுக்காக மனிதர்கள் கடத்தப்படுவதை தடுக்க சட்டம் கொண்டு வரப்படும். பட்டாசு தொழிலை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஏழை நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய இலவச மின்சாரம் வழங்கப்படும். தற்போதுள்ள வருமான வரிக்கான வரம்பு ரூபாய் 2 லட்சத்திலிருந்து ரூபாய் 8 லட்சமாக உயர்த்தப்படும். மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், பெண்களுக்கு இந்த வரம்பு ரூபாய் 10 லட்சமாக உயர்த்தப்படும். ஓய்வூதியதாரர்கள் பெற்றிடும் ஓய்வூதியம் முற்றிலுமாக வருமான வரியிலிருந்து விலக்களிக்கப்படும். தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகளில் இடஒதுக்கீடு முறையை அமல்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த மாதிரி திமுக தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இவங்களும் ஏகப்பட்ட கவர்ச்சியான தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இவங்களோட தேர்தல் அறிக்கையும் வந்து மக்களை கவரும் விதமாக தான் இருக்குது. ஏற்கனவே நம்ம அதிமுகவோட தேர்தல் அறிக்கையை வந்து பார்த்தோம். இப்போ திமுகவோட தேர்தல் அறிக்கையும் வந்து பார்த்துட்டோம். இந்த 2 தேர்தல் அறிக்கையை வச்சு பார்க்கும்போது எந்த கட்சி இதெல்லாம் வந்து சரியாக செய்ய முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடலான்னு நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.